கரூர் நாற்பத்தோரு பேர் பலியான துயர சம்பவத்திலே ஊடகங்கள் அவங்களோட செயல்பாடு மீது நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றன. என்னென்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து ஒரு டிஆர்பி ரேட்டிங்க்காக வந்துட்டு முழுக்க முழுக்க விஜய் மட்டுமே கவரேஜ் பண்ணிட்டு இங்கே அப்பாவி மக்கள் கஷ்டப்படுறத வந்துட்டு இவங்க கவரேஜ் பண்ணவே இல்லை. அதை வந்து வெளி உலகுக்கு கொண்டு வரல. கொண்டு வந்திருந்தாங்கன்னா கரூரில் இவ்வளோ பெரிய துயரம் நடந்திருக்காது. இவங்களும் ஒரு காரணம் அப்படின்ட்டு ஊடகத்தையும் இதில் வந்து ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. அது கிட்டத்தட்ட உண்மைதாங்க. என்னென்னு பார்த்தோன்னா, ஒரு பக்கம் விஜய் தரப்பு அவங்க வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு அந்த இதை மேனேஜ் பண்ணலை. அங்கே கூடியிருக்கும் மக்களை வந்துட்டு அவங்களுக்கு தண்ணீர் வசதி, சாப்பாடு வசதி இதெல்லாம் செய்து தரல. அதே போல் அதிக நேரம் காத்திருக்க வைக்காமல் விஜய் வந்துட்டு சீக்கிரமாக வந்திருக்கணும், அதையும் தப்பு பண்ணிட்டாங்க. இது எல்லாத்தையும் வந்துட்டு விஜய் தரப்பு குற்றச்சாட்டாக நம்ம வைக்கிறோம். அதே போல் அங்கே ஊடகங்கள் கூடியிருக்கின்றன ஊடகங்கள் கூடியிருக்கின்றன. அவர்கள் வந்துட்டு எங்கே விஜய் வந்துட்டு அங்கே சென்னை ஏர்போர்ட்டுக்கு வர்றாரு, அங்கே ஏறுறாரு. அதே மாதிரி இங்கே திருச்சி ஏர்போர்ட்டில் இறங்குறாரு, அங்கேருந்து நாமக்கல் வர்றாரு, நாமக்கல்லேருந்து அப்படியே கரூர் வர்றாரு. இப்படி எல்லாத்தையும் வந்துட்டு டோட்டலாக வந்து அவர் பின்னாடியே கவரேஜ் பண்ணிட்டு போகிறாங்களே, அவருக்காக வந்துட்டு மக்கள் காத்திருந்தாங்களே, நாமக்கல்லில் காத்திருந்தாங்க, கரூரில் காத்திருந்தாங்க, மணிக்கணக்காக காத்திருக்கிறப்போ வந்துட்டு இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு டீஹைட்ரேஷன் பிர பிரச்சனையினால் ஒரு நீர் நீர்ச்சத்து குறைபாடுனால வந்துட்டு மயக்கம் போட்டு விழுகிறாங்க. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்துட்டு உடனே வந்துட்டு வெளியில் சொல்லி இந்த மாதிரி ஒரு சிக்கலான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்டா இப்போது சென்னை வெள்ளம் அல்லது ஒரு புயல் இந்த மாதிரியான காலகட்டங்களெல்லாம் வந்து ஊடகங்களின் பங்கு மிகப்பெரிய விஷயம். ஏன்டா அவங்க தான் வந்துட்டு ஒரு அரசாங்கம் நுழையாத ஒரு இடத்துல, இப்போ சென்னை வெள்ளம் அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா ஒரு சில புறநகர் பகுதியில் வந்துட்டு மக்கள் வந்துட்டு சிக்கியிருப்பாங்க. அவங்கள வந்து ஊடகங்கள் வந்து அங்கே போய் நின்று தண்ணிக்குள்ளே நின்று அந்த பத்திரிகையாளர்கள் பேசுகிறதெல்லாம் நம்ம வந்துட்டு பார்த்துருக்குறோம். அதை கேலியாக கூட பேசியிருக்கிறாங்க. என்ன அந்த அளவுக்கு வந்து கவரேஜ் பண்ணி மக்களை காப்பாற்றுவதில் முனைப்பு காட்டினார்களே, அந்த முனைப்பை ஏன் கரூரில் காட்டலை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. அது உண்மையிலே வந்து ஊடகங்கள் செய்த தவறு தான். குறிப்பாக தொலைக்காட்சிகள், ச தமிழ் தொலைக்காட்சிகள்னு பார்த்தோம்னா பன்னெண்டு தொலைக்காட்சிக்கிட்டே இருக்குங்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அந்த தொலைக்காட்சிகள் வந்துட்டு விஜய் மட்டுமே வந்துட்டு கவரேஜ் பண்ணிட்டு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்களே ஒழிய, விஜய்க்காக காத்திருந்த மக்களின் துயரங்களை, அவங்களோட கஷ்டங்களை அதை வந்து அப்போயே வெளிப்படுத்தியிருந்தாங்கன்னா, இத்தனை பேர் மயக்கம் போட்டு விழுறாங்க, இவங்களுக்கு வந்து மருத்துவ உதவி தேவைப்படுது, ஆம்புலன்ஸ் தேவைப்படுது அப்படிங்கலாம் முன்னக்கூடியே சொல்லியிருந்தாங்கன்னா, விஜய் வந்துட்டு உண்மையிலேயே வந்து கரூருக்கு வர விடாமல் கொஞ்சம் ஓவர் நம்ம வெளியிலே வந்துட்டு அவுட்டர்லே நிறுத்தி வச்சுருந்துருக்கலாம். இந்த அளவுக்கு துயரம் நடக்காமல் தவிர்த்திருக்கலாம். ஏன்னா ஆக அது பண்ணலைங்கிறது ஊடகங்கள் மீதான குற்றச்சாட்டு. அதை வந்து ஏற்றணும். இனி வரும் காலத்திலாவது விஜய் அடுத்தும் வருவார், பிரச்சாரத்துக்கு வருவார். அப்பயாவது வந்து மக்களின் மீது கொஞ்சமாவது உங்களோட ஃபோக்கஸ் பாயிண்ட்டை திருப்புங்கள். அதுதான் இப்போ சொல்ல வர்றோம். நன்றி, வணக்கம்.